Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அவ்வளோதான் உனக்கு மரியாதை, மரியாதை கெட்டுரும் பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம திவாகரன் கனியக்காக்குள்ள ஒரு சண்டை. எஸ், திவாகரை பொறுத்த வரைக்கும் அவரை வினோத் பயங்கரமாக வச்சு செய்கிறார். வினோத்துக்கு வந்து ஒரே டார்கெட் திவாகர் தான். திவாகரை இப்படியே புள்ளி பண்ணிக்கிட்டே இந்த சீசனை ஓட்டிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அண்ட் அதை அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியுது திவாகர் பயங்கரமாக அஃபெண்ட் ஆகிறார் அப்படின்னு தெரியுது. அண்ட் அதுதான் தனக்கும் தேவைன்னு எதிர்பார்க்குறார். பட் அது ரொம்ப தப்பான ஒரு சேடஸ்ட் மைண்ட் செட். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சும் நம்ம அதை பண்ணுறோன்னா அவங்கக்கிட்ட ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படி தான் நான் வினோத்தை பார்க்குறேன். அண்ட் திவாகரை பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்றாங்க, நம்மளை ஒருத்தன் இந்த அளவுக்கு புள்ளி பண்ணுறான், நமக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நல்லவங்க, சப்போர்ட் பண்ணாதவங்க அடுத்த நாள் கெட்டவங்கன்னு இருவார். ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் விக்கல்ஸ் விக்ரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ராஜாவாக கானா வினோத்தை கண்ட்ரோல் பண்ணுறார். இல்லை இதெல்லாம் பேசாத கானா, இது வேணாம், இது தப்பு, இது வேண்டாம் அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரம் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதே மாதிரி சபரியும் ஒரு கேப்டனாக சில இடங்களை ரெஜிஸ்டர் பண்ணார். இல்லை கானானா வேண்டாம், வினோத்னா இதை பண்ணாதீங்க, டாஸ்க் ஒழுங்காக போகணும், இப்படி சும்மா தேவையில்லாத கிளாஷ் வேண்டாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு அவராலையும் பேசிக்கிட்டு தான் இருக்கார். பட் இன்னைக்கு காலையிலையும் தோசை சட்டி கறி சட்டி இப்படி காலையிலேயும் ஒரு சண்டை போயிட்டு இருந்தது இல்லையா? அதே மாதிரி டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமும் இவர் பேச அவர் பேச அதுக்கு அரோரா வந்து சும்மா இருங்கன்னு சொல்லவும் அது திவாகர் திட்டினது இதெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். அப்போ இதில் வந்துட்டு கனி அவங்களோட ரோல் தான் ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா கனி வந்து இதுவே இந்த டாஸ்க் இல்லாமல் இருந்தால் அது அவங்களோட பர்சனல் பிரச்சனை அப்படின்னு கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. பட் டாஸ்க்குள்ளே இருக்கும்போது ஒரு மந்திரி ஒரு இளவரசியை திட்டினது தப்பு அப்படின்ற ஒரு ராஜமாதாவாக அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஆனால் திவாகரை பொறுத்த வரைக்கும் தனக்கு சப்போர்ட் பண்ணால் சபரி நல்லவன், செல்லம் சபரி உனக்கு புரியும்டா அப்படின்வாங்க. ஆனால் தனக்கு சப்போர்ட் பண்ணாத கனியை உடனே நீங்கள் கோல் மூட்டி. ஏன்னா திவாகர் அண்ட் பார்வதி பல இடங்களில் கனியை பற்றி பேசுறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்க, ராஜமாதா மாதிரி இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லாரையும் தான் கொடைக்குள்ளே வச்சு அவங்க ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டில் திவாகர் இருக்கார். அதனால் அக்கா நீங்கள் ஒரு கோல் மூட்டி, நீங்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மூட்டி மூட்டி பேசுவீங்க, இப்போது அரோரா என்னை இந்த அளவுக்கு பேசுறதுக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறார். பட் இது கனிக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா காரக்குழம்பு கனியிலேருந்து கோல் மூட்டி கனியாக மாறிட்டோன்னா என்ன பண்ண, நாளைக்கு வெளியே இங்கே என்ன பேர் வருதோ அது வெளியே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இருக்குது கனிக்கும். அண்ட் கனியும் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நான் என்ன பண்ண, நான் என் டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி இவர் என்ன கோல் மூட்டின்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரியும் நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது, இதுதான் மரியாதை உங்களுக்கு, இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்க, இதுதான் மரியாதை அப்படின்னு அக்கா பொங்கிட்டாங்க. அக்கா தான் நான் முதல்ல இந்த வார்த்தையை விட்டது, இவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு. பட் சீரியஸாக யாருக்கா இருந்தாலும் கோபம் வரதானே செய்யும். அவங்க அவங்க டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சி நமக்கு கனியை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் செகண்டரி, ஆனால் டாஸ்க்குன்னு வந்து அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க தான் செய்கிறாங்க. டா இவங்க சபரி ஆகட்டும் கனி ஆகட்டும் அவங்களுக்கு பார்வதியை சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போ டாஸ்கில் பார்வதி வின் பண்ண உடனே சபரி அண்ட் கனி அவங்க ரெண்டு பேரும் பார்வதியை தூக்கி சுற்றுனாங்க. ஸோ நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த கேங் அந்த அளவுக்கு ஒரு டாக்ஸிசிட்டி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அந்த டாஸ்கில் மட்டும்தான் பார்த்தாங்க. பர்சனலாக பார்த்தா பார்வதியை பல இடங்கள் வந்து பார்வதியால் ஹர்ட் ஆயிருக்காங்க கனி. பட் ஸ்டில் அந்த டாஸ்கில் வின் பண்ண உடனே ராணி அப்படின்ற ஒரு கான்செப்டில் தூக்கி சுத்த தான் செஞ்சாங்க. ஸோ இந்த இடத்துல கனி அவங்களோட ரோலை ப்ளே பண்ணாங்க. பட் தனக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்றதுக்காக திவாகர் அவங்கள கோல் முட்டின்னு சொன்னதும் அவங்களும் எகிற ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, இதுக்கு மேலே பேசாதீங்க, என்னை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டதுமே என்ன இவன் நம்மளை இவ்வளோதான் மரியாதைன்ட்டா, அப்போ நம்ம அதுக்கும் எக்ஸ்ட்ரீமாக போவோம், நீ பத்து பேசினா நான் பதினொன்று பேசுவேன் அப்படின்ற ஆள் தான் இவர் திவாகர். உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு மரியாதை கெட்டுரும் நீங்கள் இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா அப்படின்னாரு. உனக்கு இவ்வளோதான் மரியாதைன்றதுக்கு உனக்கு மரியாதை கெட்டுரும் அப்படின்ற ஒரு வார்த்தையில வித்தியாசம் மாறுது இல்லையா, அந்த வார்த்தையோட அர்த்தமே மாறுது. ஸோ கனி டென்ஷன் ஆயிட்டாங்க. எங்க மரியாதை கெடுத்துரு பார்ப்போம், என்ன என் மரியாதை கெடுத்துறேன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அக்காவும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு நிமிஷம் நம்ம சபரியே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லும்போது, ஹே நீ அந்த பக்கம் போடா சபரி, அதெல்லாம் இல்லை நான் இவன்ட்ட பேசதான் செய்வேன் அப்படின்னு அக்கா எகிற ஆரம்பிச்சாங்க. எஸ், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க மரியாதைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கனி கேட்குறாங்க. அண்ட் இந்த இடத்துல திவாகர் அவர் ரொம்ப தப்பு பண்ணுறாரு. அவருக்கு அஃபெண்ட் ஆகுது. சி அவருக்கு எனக்கு நல்லாவே புரியுது, அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவரை வந்து திவாகர் சாரி வினோத் அவரை ரொம்ப பேசுறாரு. ஒருத்தருக்கு பிடிக்கலன்னு போது பேசுறது தப்பு தான். ஆனால் இந்த இடத்துல திவாகர் அமைதியாக இருந்தாருன்னு வைங்களேன், அவர் அழகாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் திவாகரும் பேசுறாரு, வினோத்தும் பேசினாருன்னா ரெண்டும் ஈக்குவல் ஆயிரும். அப்போ நீங்கள் அதை அமைதியாக இருந்தால் அட்ரஸ் பண்ணாலே போதும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை விட்டு அவன் ஒன்று சொன்னால் நான் நாலு சொல்லுவேன் அப்படின்னு திவாகரும் பேசுறாரு. அண்ட் அதுக்கு வார்த்தை விடுறாரு, தனக்கு சப்போர்ட் பண்ணாதவங்களையும் தப்புன்னு சொல்றாரு. ஸோ திவாகரை அக்கா கிழிச்சது கரெக்டு தான், உனக்கெல்லாம் இவ்வளோதான்டா மரியாதை, இதுக்கு மேலே உன்கிட்ட பேச முடியாது அப்படின்றது. அண்ட் திவாகர் கொஞ்சம் வேர்ட்ஸை கம்மி பண்ணணும். அக்கா எனக்கு மரியாதை இருக்குது, அக்கா வந்து எனக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அக்காவையே கோல் மூட்டின்னு வரு, அக்கா எஃப்ஜே கூட கட்டி பிடிச்சிருந்தாங்கன்னு வரு. யார் சாமி நீங்கள், உங்களை எப்படி தான் இந்த சீசனில் எடுத்தானுங்களே தெரியல. What ever, இன்னைக்கு கனி அக்கா பயங்கரமாக செஞ்சிட்டாங்க. லிட்ரலி வந்து திவாகரை செஞ்சிட்டாங்க. ஏன்னா டாஸ்க்குன்னு வந்தால் அக்கா அவங்க டாஸ்க்கை தான் பண்ணியிருக்காங்க கனி அக்கா. ஏன்னா இன்னைக்கு வியானா வந்து சொன்னாங்க, நேற்று வந்து திவாகர் ராஜாவாக இருந்தார். அப்போ வந்து வியானா அண்ட் வியானா லவ் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தது. திவாகர் கூட லவ் ட்ராக் ஓகேனாங்க. ஆனால் இன்னைக்கு பார்வதி ராணியாக மாறினதுமே வியானா சொல்லிட்டாங்க, ஆஹா அப்போ நான் இனிமேல் திவாகரை லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அப்போ கனி தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. இங்கே பாரு வியானா, உனக்கு இப்போவும் வந்து உனக்கு கண்ணாடி ரொம்ப பிடிக்கும், உன்னோட கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் வியானாக்கு கண்ணாடி எவ்வளோ பிடிக்குதோ அதை விட தன்னோட ராஜாவை தான் ரொம்ப பிடிக்கும், தர்பீஸ் ராஜாவை பிடிக்குன்றது தான் கான்செப்ட். அப்போ டெஃபினட்டாக உனக்கும் அவருக்கும் அந்த ஒரு லவ் ட்ராக்ன்றது போகணும் அப்படின்னு அந்த இடத்துல கனி தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஸோ கனிக்கு இங்கே வந்து திவாகருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அந்த கான்செப்ட் நல்லா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. அதனால தான் அவங்க அரோராக்கு சப்போர்ட் பண்ணி திவாகர் வந்து சாரி கேட்கணும்னு சொன்னாங்க. பட் திவாகரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. திவாகர், பார்வதி இவங்கெல்லாம் அப்படிதான் தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க, மற்றவங்க மேலே தான் அதுக்கு பழி சொல்ல பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு திவாகர் செருப்படி வாங்கினார் கனிக்கிட்ட. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சம்பவத்தை பற்றி அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.